சிருஷ்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அனுதினமும் நாம் ஜீவனோடு இருக்கிறோம் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? எனக்கு வயதாகும் இந்த காலகட்டத்தில் பூமியில் நான் கண்டு கவனித்த அல்லது அறிந்த எல்லா விஷயங்களுக்காகவும் நான் அவருக்கு நன்றி கூறுகிறேன். கர்த்தரின் இயல்பு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை விவரிக்க சரியான வார்த்தைகள் என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. உயிருள்ளவை மற்றும் உயிரற்றவை இரண்டும் நமது உலகத்தை மாறுபட்டதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் ஆக்குகின்றன. இன்றைய தியானத்தில் கர்த்தரின் படைப்புகளில் சிலவற்றை நாம் கருத்தில் கொள்வோம். நாய்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு சுவை அரும்புகள் உள்ளன. மனிதர்களுக்கு சுமார் ஒன்பதாயிரம் சுவை அரும்புகள் உள்ளன. கெளுத்தி மீனுக்கு கர்த்தர் ஒரு லட்சம் சுவை அரும்புகளை கொடுத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு கெளுத்தி மீனை பொறுத்தவரை சுவை உண்மையில் முக்கியமானது. பன்றிகள் உலகின் நாலாவது மிகவும் புத்திசாலித்தனமான விலங்குகள் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதை உங்களால் நம்ப முடிகிறதா? சிவப்பு உதடுகள் கொண்ட வவ்வால் மீன் கடலில் உள்ள நிலத்தில் நடக்கிறது மற்றும் மட் ஸ்கிப்பர் என்று கூறப்படும் சேற்று உழுவை மீன் அதன் பெரும்பாலான நேரத்தை தண்ணீரில் அல்ல, நிலத்திலேயே செலவிடுகிறது. போர்ட் பிளேரிலிருந்து ஹட்பே வரை படகு பயணத்தின் போது நாங்கள் வங்காள விரிகுடாவில் பறக்கும் மீன்களை பார்த்தோம். பறவைகளில் மிக சிறியதான ஹம்மிங் பறவை தலை கீழாக பறக்கக்கூடியது. மிக பெரிய இறக்கைகளை கொண்ட பறவையான ஆல்பட்ராஸ் பறக்கும் போது தூங்க முடியும். மணிக்கு இருபத்தி ஐந்து மைல் வேகத்தில் பயணிக்கும் போது இது தூங்குகிறதாம். தாவரங்களை உண்ணும் விலங்குகள் இருப்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் வீனஸ் ஃபிளை ட்ராப் என்று அழைக்கப்படும் தாவரத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது விலங்குகளை சாப்பிடுகிறது. கோகோடிமர் பனைகளின் விதை நம்ப முடியாத இருபது கிலோ எடை கொண்டது. ஆனால் பிறக்கும் போது ஒரு கங்காருவின் குட்டி செரி பழத்தை விட சிறியது. சிறிய கூழாங்கற்கள் நீர்நிலையில் வீசப்பட்ட உடனேயே மூழ்கிவிடும். ஆனால் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் டன் எடையுள்ள பெரிய பனிப்பாறைகள் தண்ணீரில் மிதக்கின்றன என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆர்டிக் டர்ன் என்று அழைக்கப்படும் மிக சிறிய பறவை வட துருவத்திலிருந்து தென் துருவத்திற்கு ஆண்டுதோறும் பறக்கிறது. ஆனால் மிக பெரிய பறவையான தீக்கோழியால் பறக்க முடியாது. யானை மூணு மைல் தொலைவில் இருக்கும் போது தண்ணீரை மோப்பம் பிடிக்கும். பெங்குவின் மட்டுமே நீந்தக்கூடிய ஆனால் பறக்க முடியாத ஒரே பறவை. பிரகாசமான அழகான பெரிய மற்றும் சிறிய விஷயங்கள் அனைத்தையும் இப்படி நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஞாயிறு பள்ளியில் பாடிய பாடல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆங்கிலத்தில் Missus C F Alexander all things bright and beautiful என்று பாடியிருக்கிறார். அதன் தமிழாக்கமான நேர்த்தியான அனைத்தும் என்ற பாமாலையை நம் எல்பெத்தேல் பாடகர் குழு பாடுவதை கேட்டு மகிழுங்கள்.
நேர்த்தியானதனைத்தும் சின்னம் பெரிதெல்லாம், ஞானம் விந்தையானதும் கர்த்தாவின் படைப்பாம். ஆம், சர்வ வல்ல கர்த்தா எல்லாம் நன்றாய் செய்தார். இதை நாம் பார்த்து போற்ற நாவையும் சிருஷ்டித்தார். நேர்த்தியானதனைத்தும் சின்னம் பெரிதெல்லாம், ஞானம் விந்தையானதும் கர்த்தாவின் படைப்பாம், கர்த்தாவின் படைப்பாம்.
தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.